விஏஓக்களுக்கு கலந்தாய்வு உள்ளது போல இளநிலை உதவியாளர் முதல் தாசில்தார் வரையிலான பணியிடங்களுக்கும் பொது கலந்தாய்வு முறையில் இடமாறுதல் வழங்க வேண்டும் என தமிழ்நாடு வருவாய்த்துறை பதவி உயர்வு அலுவலர்கள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. இந்தியா முழுவதும் தொழில்நுட்ப பராமரிப்பு காரணமாக இன்று இரவு எட்டு மணி முதல் செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி காலை ஆறு மணி வரை பாஸ்போர்ட் சேவை இணையதளம் செயல்படாது. எனவே விண்ணப்பதாரர்கள் பாஸ்போர்ட் விண்ணப்பத்தை ஆன்லைனில் பதிவு செய்வது முதல் அனைத்து பணிகளுக்கும் தொழில்நுட்ப பராமரிப்பு முடிந்த பின் பாஸ்போர்ட் சேவைக்கான இணையதளத்தை பயன்படுத்த வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தேனி மாவட்டம் பெரியகுளம் தெற்கு அக்ரஹாரத்தில் உள்ள அவரது வீட்டருகே பிரம்மாண்ட பந்தலிட்டு மெகா யாக பூஜை நடத்தி திருவாசக முற்றோதல் படித்தார். இந்நிகழ்ச்சியில் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து சிவனடியார்கள் பங்கேற்ற திருவாசக முற்றோதல், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் நடைபெற்றது. கோபூஜை, ஹோமம் நடந்தது. காலை முதல் இரவு வரை சிவனடியார்கள் மற்றும் கட்சியினருக்கு உணவு வழங்கப்பட்டது. போலீஸ், தீயணைப்பு வாகனங்கள் பாதுகாப்பிற்காக நிறுத்தப்பட்டிருந்தன. இன்று இரண்டாம் நாளில் லட்சுமி சுதர்சன ஹோம பூஜை செய்து மாலையில் ஸ்ரீதேவி பூதேவி சீனிவாச பெருமாளுக்கு திருக்கல்யாணம் நடைபெற்றது. உலக நன்மைக்காக யாக பூஜை நடந்தது என கூறப்பட்டாலும் அரசியல் தடைகளை தகர்த்து மீண்டும் பிரகாசிக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் பூஜைகள் நடந்ததாக ஓ பன்னீர்செல்வம் ஆதரவாளர்கள் தெரிவித்துள்ளனர். எஸ்பிஐ வங்கி பெயரில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசாரை குறிவைத்து சைபர் குற்றவாளிகள் பண மோசடியில் ஈடுபட முயன்றுள்ளது தெரியவந்துள்ளது. தமிழக காவல்துறையில் பணிபுரியும் பெரும்பாலான போலீசார் எஸ்பிஐ வங்கியில் கணக்கு வைத்துள்ளனர். இவர்களை குறிவைத்து சைபர் குற்றவாளிகள் பண மோசடிக்கு முயற்சி செய்வது அதிகரித்து வருகிறது. உங்கள் வங்கி கணக்கிற்கு ஐந்தாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஒன்பது ரூபாய் ரிவார்டு பாயிண்ட் வழங்கப்பட்டுள்ளது. அதை இன்றே ஆக்டிவேட் செய்ய வேண்டும் என ஒரே நாளில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசாருக்கு எஸ்பிஐ வங்கியின் பெயரில் குறுஞ்செய்திகள் அனுப்பப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. தீட்சிதர்கள் விற்றதாக கூறப்படும் சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு சொந்தமான இரண்டாயிரம் ஏக்கர் நிலங்கள் குறித்த விவரங்களை ஆவணங்களுடன் அறிக்கையாக தாக்கல் செய்யுமாறு ஹிந்து அறநிலையத்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழக ஹிந்து அறநிலையத்துறை சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவில் மாநில அளவிலான நிபுணர் குழு ஒப்புதல் பெறாமல் சிதம்பரம் நடராஜர் கோவில் கோபுரங்களை சுற்றி எந்த கட்டுமானங்களையும் மேற்கொள்ள பொது தீட்சிதர் குழுவுக்கு தடை விதிக்க வேண்டும். கடந்த இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பதினான்கு வரை அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் கோவில் இருந்தபோது அப்போது கோவிலின் வருவாய் மூன்று கோடி ரூபாய்க்கு மேல் இருந்தது. ஆனால் இரண்டாயிரத்து பதினான்கில் பொது தீட்சிதர்கள் கட்டுப்பாட்டில் கோவில் வந்த பின் இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது லட்சம் ரூபாய் மட்டுமே வருவாய் என வருமான வரி தாக்கல் செய்துள்ளனர். தவறான நிர்வாகத்தால் வருவாய் குறைந்துள்ளது. எனவே கோவிலின் வரவு செலவை தணிக்கை செய்ய கணக்குகளை சமர்ப்பிக்கும்படி பொது தீட்சிதர் குழு செயலருக்கு உத்தரவிட வேண்டும் என்று அந்த மனுவில் கூறப்பட்டிருந்தது. அமைச்சர் udhayanidhi யை துணை முதல்வராக நாளைக்கே அறிவித்து விடுவார் என்று அமைச்சர் தாமோ அன்பரசன் காஞ்சிபுரத்தில் பேசியுள்ளார். விளையாட்டுத்துறை அமைச்சர் udhayanidhi விரைவில் துணை முதல்வராக அறிவிக்கப்படுவார். ஒரு வாரத்திற்குள் அவர் துணை முதல்வராக்கப்படுவார். ஏன் இன்றோ நாளையோ கூட அறிவிப்பு வெளியாகும் என்றும் அவர் கூறியுள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் கிராமம் மருதாநிதி நீர்த்தேக்கத்தில் இருந்து இன்று முதல் நூற்று இருபது நாட்களுக்கு பழைய மற்றும் புதிய ஆயக்கட்டிற்கு தண்ணீர் திறந்துவிட தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. இதனால் திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள ஆறாயிரத்து ஐநூற்று எண்பத்து மூன்று ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறும் என்று கூறப்படுகிறது. சென்னை புழல் சிறையில் உள்ள முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவல் நேற்றுடன் முடிவடைந்தது. புழல் சிறையில் இருந்து வீடியோ கான்பரன்ஸ் வாயிலாக சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி எஸ் அல்லி முன்பு நேற்று பிற்பகல் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஆஜர்படுத்தப்பட்டார். பின் அவரின் நீதிமன்ற காவலை அறுபத்து ஓராவது முறையாக வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை நீட்டித்து நீதிபதி உத்தரவிட்டார். சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் இதுவரை மூன்று சாட்சிகள் விசாரணை குறுக்கு விசாரணையும் நிறைவு பெற்றது. நான்காவதாக தடய அறிவியல் துறையின் கணினி தடயவியல் உதவி இயக்குநர் மணிவண்ணன் நேற்று சாட்சியமளித்தார். இதையடுத்து செந்தில் பாலாஜி தரப்பு குறுக்கு விசாரணைக்காக வழக்கு வரும் இருபத்தி ஆறாம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டது. சென்னை சைதாப்பேட்டையில் உள்ள மாநில சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணைய அலுவலகம் முன்பு இருநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் திரண்டனர். சுற்றுச்சூழலை காக்க வேண்டிய அதிகாரிகள் அழிப்பதாக குற்றம் சாட்டி அவர்களுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பினர். தொடர்ந்து காத்திருப்பு போராட்டம் நடத்தப்போவதாகவும் அறிவித்தனர். இதையடுத்து போலீசார் அவர்களை கைது செய்து சைதாப்பேட்டையில் உள்ள சமுதாய கூடத்தில் அடைத்து வைத்தனர். ஹரியானா மாநிலத்தில் அனைத்து பெண்களுக்கும் மாதம் இரண்டாயிரத்து நூறு ரூபாய் உதவித்தொகை, இரண்டு லட்சம் இளைஞர்களுக்கு அரசு வேலை, அந்த மாநிலத்தைச் சேர்ந்த அக்னி வீரர்களுக்கு அரசு பணிக்கு உத்தரவாதம் என்பது உள்ளிட்ட பல்வேறு தேர்தல் வாக்குறுதிகளை பாஜக கொடுத்துள்ளது. கோராபுட் எம்பி சப்தகிரி உலகா ஆகியோர் முறையே வேளாண் துறை, கிராமப்புற வளர்ச்சித்துறை குழுக்களின் தலைமைக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளனர்.